ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளியும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 2 உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல்லாம் நல்லா சீவிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தனித்தனியாக வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லாமே ஒன்றாவே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 6 நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் எல்லாமே வந்துட்டு சமமாக நல்லா வதங்கி வருங்க. இந்த பொரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பல் பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடைசியாக அந்த பூண்டு சேர்க்கும் போதும் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் கடைசியாக வந்து ஒரு 2 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வதக்கி விட்டேன். பாருங்கள், நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்து உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.